மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இந்த நாளைக்குரிய தேவ மன்னாவாக எண்ணாகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ? அவனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, மனிதன் பொய் சொன்னாலும் மனுபுத்திரன் மனம் மாறினாலும் நம்மை படைத்தவர், நம்மை உருவாக்கினவர், நம்மேல் அதிக அக்கறை உள்ளவர் பொய் சொல்லவும் மாட்டார், மனம் மாறவும் மாட்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. சொன்ன சொல்லை காப்பாற்றும் நம் தேவன் நம்மேல் எப்போதும் அதிக அக்கறை உள்ளவராயிருக்கிறார். தேர்தல் வரும் நேரங்களிலே அரசியல்வாதிகள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்னென்னதை செய்வோம், அப்படி சட்டங்களை இயற்றுவோம் என்று சொல்லி பல்வேறு வாக்குறுதிகளை கொடுப்பார்கள். பல்வேறு வாக்குறுதிகளை அள்ளி அள்ளி வீசுவார்கள். ஆனால் ஒரு சிலவைகளை தான் நிறைவேற்ற கூடியவர்களாய் காணப்படுகிறார்கள். மீதமுள்ள காரியங்கள் எல்லாவற்றையும் அவர்கள் செய்ய முடியாமல் அதை விட்டு விடுவார்கள். நம்ம ஆண்டவர் அப்படிப்பட்டவர் அல்ல. இதோ சீக்கிரமாய் வருகிறேன் என்று சொன்னவர் சீக்கிரம் வரப்போகிறார். வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர். அவர் ஒரு மனிதன் அல்ல. என்னைக்கு அவர் வருகை ஏன் தாமதமாயிருக்கிறது என்று சொன்னால், ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லோரும் மனம் திரும்ப வேண்டும் என்பதிலே அவர் சிந்தை உள்ளவராயிருக்கிறதுனாலே அவருடைய வருகை சற்று தாமதமாயிருக்கிறது. ஆனாலும் அவர் சொன்ன வார்த்தையின்படி அவர் நிச்சயம் வருவார் என்கிறதிலே கொஞ்சமும் சந்தேகமில்லை. எனவே ஆயத்தமாயிருங்கள், பிறரை ஆயத்தப்படுத்துங்கள். உலக அசுத்தங்களுக்கு தப்பினவர்களாய் நீங்கள் உலகத்திலிருந்து வேறு பிரிக்கப்பட்டவர்களாய் ஆண்டவருக்கென்று எழும்பி பிரகாசிக்கிறவர்களாய் காணப்படுங்கள். நிச்சயம் உங்களை கர்த்தர் எடுத்து பயன்படுத்துவார் என்கிறதிலே கொஞ்சமும் சந்தேகமில்லை. ஆமென்.